Hello viewers, welcome to Sanke Muzangu. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கம்ப்யூட்டர் அண்ட் லேப்டாப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து எப்படி நம்ம எடுக்கிறது அப்படின்றத அன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கான்செப்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே கூடவே ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன்ஸை எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிஸ்டமில் வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு சில வேஸை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட ஸ்க்ரீன் இப்போ நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்களோ, ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் இமேஜஸ் வந்து பார்த்திங்க இந்த ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக வந்து தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களோட கீபோர்டில் பிரிண்ட் ஸ்க்ரீன், கீபோர்டில் வந்து பிரிண்ட் ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய கீபோர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிண்ட் ஸ்க்ரீன் ஃபங்க்ஷன்ஸ் கீக்கு பக்கத்தில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அந்த பிரிண்ட் ஸ்க்ரீனை வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா எந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களுக்கு தேவையோ அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் இந்த மாதிரியான இது இப்போ நான் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு இதுவை வந்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். ஸோ என்னோடய கீபோர்டில் வந்து பிரிண்ட் ஸ்க்ரீன் வந்து நான் ப்ரெஸ் பண்ணிட்டேன். பிரிண்ட் ஸ்க்ரீன் ப்ரெஸ் பண்ணிட்டாலே உங்களுக்கு வந்துருமான்னா வராது. ஸோ அந்த பிரிண்ட் ஸ்க்ரீனை நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேஸ்ட் பண்ணணும். ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா என்னோடய PowerPoint presentations அப்ளிகேஷன்ஸை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அந்த பிரிண்ட் ஸ்க்ரீனை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் பிளாங்கான ஒரு ப்ரெசன்டேஷன் ஸ்லைடை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் இருக்கக்கூடியது எல்லாமே நமக்கு தேவையில்லாத நம்ம பிரிண்ட் எடுத்திருக்கோம். ஸோ கண்ட்ரோல் வியை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க. நீங்கள் எடுத்த அந்த பிரிண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே உங்களுக்கு வந்து இதுவாகிடும். ஸோ இன்கேசஸ் இந்த பிரிண்ட் ஸ்க்ரீன் வந்து உங்களுக்கு ஒரு இமேஜ் ஃபைல்ஸில் வேணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த பிரிண்ட்டை வந்து நீங்கள் ஏரோ இருக்கு இல்லையா, ஃபோர் சைடு வந்து ஏரோ மார்க் இருக்கு இல்லையா, இந்த ஏரோ வந்து இந்த பிக்சர் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்கும். ரைட் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சேவ் ஆஸ் பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? அந்த சேவ் ஆஸ் பிக்சரில் எந்த லொக்கேஷன்ஸில் வந்து நீங்கள் சேவ் பண்ண போகிறீங்க அப்படின்றத ஃபைல் நேம் கொடுத்து நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் 1 அப்படின்னு சொல்லிட்டு நான் சேவ் பண்ணிக்கிறேன். இன்கேஸ் ஃபோல்டர் கொடுத்துமே நீங்கள் உங்களுக்கு தேவையான இடத்துல வந்து உங்களோட இன்டர்னல் ஸ்டோரேஜஸ்லையும் எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜஸ்லையுமே சேவ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ PNG format அப்படின்றது இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சேவ் ஆஸ் டைப்பில் கிஃபாக சேவ் பண்ணிக்கலாம், ஜேபக், PNG இந்த மாதிரி 4ASS format வந்து கொடுத்துருக்காங்க. விண்டோஸ் 7ல் மட்டும் இந்த ஃபார்மேட் அவைலபிளாக இருக்குது. இன்கேசஸ் நீங்கள் விண்டோஸ் 10 யூசர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா, விண்டோஸ் 11 யூசர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு save as file format type வந்து நிறைய ஃபார்மேட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ நான் PNG அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துட்டேன். இப்போ வந்து என்னோடய டெஸ்க்டாப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒரு பர்டிகுலர் இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எனக்கு ஒரு இமேஜ் ஃபைல்ஸஸாக வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்திருக்கு.
ஓகே, பிரிண்ட் ஸ்க்ரீனை பேஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரீன் பிரிண்ட் அவுட் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸோ அதர்வைசஸ் இதுவும் இல்லாமல் வேறு என்ன ட்ரிக்ஸஸ் இருக்குது அப்படின்ன பட்சத்தில் உங்களோட ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதில் snipping tool, ஓகேங்களா, snipping tool, ஓகேங்களா. இந்த டூல்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பர்டிகுலர் விண்டோஸ் மட்டும் வந்து ஸ்க்ரீன்ஷாட் வேணும் அப்படின்றத ஈஸியாக வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துகிட்டு வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஸ்னிப்பிங் டூல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதனோட லே அவுட் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 4 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. Free from snaps, rectangle snapses அப்படின்னும் போது நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடிய அந்த ஒரு பர்டிகுலர் ஃப்ரீ ஸ்னாப்ஸஸ் அப்படின்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே எது வரையும் உங்களுக்கு வேணுமோ ஸோ அது மட்டும் வந்து உங்களுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வரும். ஸோ அதர்வைசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு கேட்டகரிஸ் ரெக்டாங்கிள். ரெக்டாங்கிள் அப்படின்னா நீங்கள் ட்ரா பண்ணணும் எந்த கேட்டகரியில் வந்து எனக்கு இந்த ஒரு பர்டிகுலர் கேட்டகரி மட்டும் வேணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு பர்டிகுலர் மட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ஸ்டோர் ஆச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா விண்டோ ஸ்னாப்சஸ் அப்படின்னும் போது இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்து அது ஸ்னாப்சஸ் எடுத்துக்கும். ஓகேங்களா, நீங்கள் அதை ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் இது வந்து ஸ்னாப்சஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கும். ஸோ அதர்வைசஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் ஸ்க்ரீனுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்களுக்கு ஸ்டோர் பண்ணும். ஓகேங்களா, ஸோ இந்த மாதிரி எடுத்த ஸ்க்ரீன்ஷாட் ஸ்னிப்பிங் டூல்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்த இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை சேவ் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ ஃபைலில் போங்க, சேவ் ஆஸ் அப்படின்றத கொடுங்க. ஓகேங்களா, சேவ் ஆஸ்ன்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஃபைல் நேமை நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, ஃபைல் நேமை நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஸ்க்ரீன் SS2 அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன் ஃபைல் நேமை. ஸோ டெஸ்க்டாப்பில் வச்சுருக்கேன். ஓகேங்களா, இந்த சேவ் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அது டிஃபால்ட்டாக ஒரு நேமை வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கும். சேவுக்கும் சேவ் ஆசஸ்க்கும் இருக்கக்கூடிய ஸ்மால் டிஃப்ரென்சஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுதான். ஸோ அது டிஃபால்ட்டாக வந்து ஒரு நேமை வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கும். பிக்சர் 1 அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா எடுத்துக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரியான மல்டிபிள் விண்டோஸஸ் வந்து நான் எடுக்கணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விண்டோவை நான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு விண்டோவோட இதுவுமே வந்து இந்த ஸ்க்ரீன்ஷாட் வேணும் அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் so full screen print screen கொடுத்துமே எடுத்துக்கலாம். ஸோ அதர்வைசஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னிப்பிங் டூல்ஸுமே நீங்கள் நியூவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் விண்டோ கேப்சர்ஸ் அப்படின்றத கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா, நான் ஃபுல் ஸ்க்ரீன் ஸ்னிப்பிங்ஸ் அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ எனக்கு அந்த ஃபுல் விண்டோஸஸ்லுமே இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்துருச்சு. நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே நிறைய டூல்ஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது நீங்கள் இங்கே மார்க் பண்ண போகிறீங்களா, ஸோ மார்க் பண்ணதை எரேஸ் பண்ணுறதுக்கு சம் டூல்ஸஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ ஓகே, இதை சேவ் டேரெக்டாக வந்து நீங்கள் சேவ் கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பிக்சரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை ஒரு நேம் வந்து ஆட்டோமேட்டிக்கலாக எடுத்துக்குது. ஓகேங்களா, கேப்சர் அப்படின்ற மாதிரி எடுத்துக்குது. ஸோ சேவ் ஆசஸ் அப்படின்னும் போதும் சேம் ஃபார்மேட், நீங்கள் எந்த இது வேணும்னாலுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே கொடுத்துக்கலாம். ஸோ இதில் எடிட்டிங் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி காப்பி பண்ணுறது மட்டும் தான் இருக்குது. டூல்ஸஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா pen, red, blue, black, custom pens, இந்த எரேசர் அப்படி இல்லாமல் ஹைலைட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டூல்ஸில் ஹைலைட்டர் அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவை நீங்கள் ஹைலைட் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த ஒரு பர்பஸஸ்க்காக இந்த ஸ்னிப்பிங் டூலில் ஹைலைட் அப்படின்ற இதுவும் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பென் அப்படின்னும் போது அதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க் பண்ணுறதுக்காக தான். நான் ஃபார் எக்ஸாக்ட்லி இங்கே மியூசிக் அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க் பண்ணுறேன் அப்படின்னா கரெக்டாக. ஸோ எனக்கு மார்க் பண்ணது வந்து வேண்டாம் அப்படின்னும் போது ஸோ அந்த கண்டென்ட்டை வந்து நீங்கள் எரேஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு எரேசர் டூல்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான மெத்தட்ஸஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம கம்ப்யூட்டர் அண்டு லேப்டாப்ஸில் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.